இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்றைய நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை ஆறு முப்பத்தி மூன்று மணி வரையிலும் சப்தமி, அதற்கு மேல் அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை நான்கு நாற்பத்தி எட்டு மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு மேல் ரேவதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை நாலு நாற்பத்தி எட்டு மணி வரையிலும் மகம், அதற்கு மேல் பூரம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். கால சர்ப்ப தோஷமாக இந்த கிரக நிலைகள் வந்து அமைந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பொதுவாகவே பன்னிரண்டு ராசிகளுக்கும் சில சின்ன சின்ன மன குழப்பங்கள் ஏற்படலாம். அந்த வகையில் மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சில குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். இது அலுவலகம் சார்ந்த விஷயமாகவே அமைகிறது. மாலை நேரத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி திதியும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மன உளைச்சலை கொடுக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் உங்களினுடைய அலுவலக ரீதியாக முக்கியமான விஷயங்கள் ஏதாவது முடிவெடுக்க வேண்டும் என்றால் இன்று அதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அஸ்வினி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சூரியனினுடைய மாற்றமானது உங்களினுடைய தகப்பனாரிடத்தில் சில வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்று அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் கவனமும், மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது குறிப்பாக தகப்பனாரிடத்தில் பேசும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனம் நிறைவான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். மூன்றாம் இடத்தில் சென்ற சூரிய பகவானின் சஞ்சாரம் ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் உங்களினுடைய தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் தேவை. மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று ராசியிலிருந்து சூரிய பகவான் கடகராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் இடத்திற்கு சென்ற சூரிய பகவானின் சஞ்சாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலவித மாற்றங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களில் அமையப்போகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சந்திரனுடன் சேர்ந்து இருப்பதனால் இவர்களுக்கு இன்று முக்கிய நபர்களை சந்திப்பதும் இவர்களினுடைய தொழில் ரீதியாக முக்கியமாக ஒரு உயர்நிலை அடைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்று சந்தர்ப்பங்களை நழுவ விடாமல் இருப்பது நல்லது. குறிப்பாக புனர்பூசம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கிறது.
ஆடி மாதம் ஒன்றாம் தேதியான இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாகவே அமையும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு சூரியன் ராசியில் இருப்பது மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். சிவபெருமானின் கடாட்சமும் பார்வதி தேவியின் கடாட்சமும் பரிபூரணமாக உண்டு கடகராசி அன்பர்களுக்கு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் தீரலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு உண்டு. இந்த ஆடி மாத பிறப்பு கடகராசி அன்பர்கள் உங்கள் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் பித்ருக்களையும் வணங்க எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே ஒரு அலைச்சல் மிகுந்த நாளாகவே அமைகிறது. ராசிநாதன் சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு சற்று தூக்கமின்மையை கொடுக்கும். ராசியில் செவ்வாயும் கேதுவும் பனிரெண்டாம் இடத்தில் சூரியனும் சஞ்சாரம் செய்வது சற்று உங்களுக்கு மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். அலுவலக ரீதியாகவும் சரி, உங்கள் குடும்ப சந்தோஷங்களும் சரி, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் உங்களுக்கு இன்றைய நாளில் ஒரு பய உணர்வு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. காலை வேளையில் விநாயகப் பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் அன்னதானங்கள் செய்வதும் இந்த பய உணர்வை நீக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். சூரிய பகவான் பதினோராம் இடத்தில் லாபத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், குடும்ப போராட்டங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். இன்று இறைவனின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு. ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரனும் சனி பகவானும் இன்று அனுகூலமாக அமைகிறார்கள். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். பண விவகாரமாக இருக்கலாம் அல்லது குடும்பத்தில் இருந்த குழப்பங்களாக இருக்கலாம், பெரியவர்களின் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷம் மிகுந்த நாளாகவே அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த சின்ன சின்ன குறைபாடுகளும் இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக தீர வாய்ப்புகள் உண்டு. கடன் பிரச்சனைகள் மற்றும் அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சமீபத்தில் தொலைந்து போன பொருட்களோ அல்லது வீட்டில் களவு போன பொருட்கள், நீண்ட நாளாக உங்களினுடைய உறவினர்களோ குடும்பத்தில் இருப்பவர்களோ தொலைந்து போனவர்கள் மீண்டும் கிடைக்கக்கூடிய நல்ல செய்திகள் இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாத பிறப்பானது நல்ல ஒரு முக்கியமான செய்திகளை குடும்பத்திற்கு கொண்டு வரும்.
விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே இருக்கும். இந்த சூரிய பகவானின் மாற்றமானது பாக்கியத்திற்கு வந்தது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய கஷ்டங்கள் தீரும். இவ்வளவு நாட்களாக தகப்பனுக்கு இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் இன்றைய நாளில் படிப்படியாக இறங்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய காலமாகவும் அமைகிறது. பாக்கியத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சூரிய பகவானின் மாற்றமானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் பலவிதமான குழப்பங்களை குறைக்கும். வருமானங்கள் அதிகரிப்பதும் வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனி மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அனுகூலமாகவே அமைவார்கள். தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த நல்ல செய்தி கைக்கு வந்து சேரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரமானது இந்த மாத பிறப்பில் தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்று அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது தனுசு ராசி அன்பர்களுக்கு. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சொத்து தகராறுகள் மற்றும் உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகும். இன்று வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும் வியாபாரிகளுக்கு. மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாகவே அமைகிறது. பல மாதங்களாக இழுபறியில் இருந்து வந்த வியாபார விஷயங்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. இன்று இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். பல காலமாகவே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் தடையாக இருந்து வந்த விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாக முடியும். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சனி பகவானும் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார்கள். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக பிரிந்திருந்த காதலர்கள் மற்றும் கணவன் மனைவி இவர்களினுடைய ஒற்றுமை ஓங்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். எடுத்த காரியத்தில் வெற்றியும் மனதளவில் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். மீனராசி அன்பர்கள். இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. சந்திர பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் சின்ன சின்ன குறைகள் இருப்பின் அது மாலை நேரத்தில் தீரும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் மீண்டும் ஒன்று கூடுவது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் இன்று உங்களுக்கு பலவிதமான வெற்றிகளை தருவார். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் பண விவகாரங்களிலும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பெறலாம்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகவும் முக்கியமானதாகவே அமைகிறது. இன்று உங்களினுடைய முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பத்தையும் உயர்வையும் கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.